அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. சித்தர் போகர் ஏழாயிரம் என்ற நூலிலிருந்து பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று மற்றும் நூற்றி இருபத்தி ரெண்டாம் பாடலை கவனிப்போம். ஞான யோகம், வாதம், வைத்தியம் கற்பிக்க தகுதியில்லாதவர்கள் யார் யாரை சொல்கிறார் என்று கவனிப்போம். உண்மையாம் பலியாத யோகம்தானும் உறுதியாம் பசுவான நீசனுக்கு பன்மையாய் பாவமாய் கோபிக்குத்தான் பலியாது ஒடுமை செய்த பாவிக்குத்தான் வன்மையாம் மத்தியபமாம் புத்தியானோன் மருளான மகாபோகி மகத்தாம் மூடன் என்மையாம் தூசணமாய் எத்தும் பொய்யன் இடும்பனாம் அழும்பனொடு சோம்பன் தானே. தானான பெண்ணை பார்த்து ஏங்கி பின் செல்வோன் தாக்கான தன்மவரை தப்பும் பாவி தூணான சோக விகாரத்தோன் சோம்பன் துணையான மூத்தோரை தந்தை தாயை ஆனான வணக்கமில்லான் மூடனோடு அதிகமாம் வீண் ஆரவாரன் தூரன் பேணான பெருமையொடு துட்டன் மூர்க்கன் வெகுபுல்லன் குருதோசிக்கு உரை கொணாதே. சித்தர் பாடலில் வாதம், வைத்தியம், யோகம், ஞானம் இவைகளை யார் யாருக்கு உபதேசிக்கக்கூடாது என்று பாடலில் வருகிறது. ஆனால் சித்தர்கள் சொன்னதை நான் குறை கூறவில்லை. ஆனால் சொல்வது நம்மளுடைய கடமை.
ஆனால் கோபி, நீசன், பாவி, மந்தபுத்தி உடையோன், போகி, அதிகமான பெண்போகன் இவர்களுக்கெல்லாம் வாத வைத்தியம் யோ யோக ஞானத்தை கற்பிக்கக்கூடாது என்கிறார். நாம் கற்பித்தாலும் மேற்கண்டவர்கள் யோக ஞானத்தை உண்மை என்று சொல்ல மாட்டார்கள், அதில் நாட்டம் இருக்காது. ஆகையால் நல்லோருக்கு பெய்யும் மழை எல்லோருக்கும் சுகம் தரும் என்பதை போல இந்த சித்தர் நூல்களில் உள்ள பாடல்களை தொகுத்து அப்படியே வழங்குகிறேன். விருப்பமுள்ளவர்களுக்கே இந்த சித்தர் பாடல்கள் படிக்க வரும். ஆனால் எல்லோருக்கும் படிக்க வரும், பார்க்க வரும். ஆனால் செயலை, அதாவது இந்த வாசியோகம், வைத்தியம், வாதம் இதை செய்ய முயற்சிப்பவர் ஒரு சிலரே ஆவார்கள். காரணம், இவர்களுக்கு விட்டகுறை தொட்டகுறை என்று சொல்வார்கள். இந்த விட்டகுறை தொட்டகுறை உள்ளவர்களுக்கே இந்த சித்தர் நூல்கள் படிப்பதற்கே ஆர்வம் வரும், காதால் கேட்பதற்கே ஆர்வம் வரும். ஆகையால் என்னோட கடமை சித்தர் பாடலை அடிபெறலாதபடி சொல்வது. ஆனால் பக்தி உள்ளோருக்கே கிடைக்கும் என்று சித்தர் பாடல்களில் காணப்படுவதால் நீங்களும் பக்தியோடு இருந்து இந்த சித்தர் பாடலின்படி வாசியோகம் என்னும் பிராணயாமம் என்னும் சிவராஜயோகம் என்னும் யோகத்தை செய்து நோயில்லாமல் வாழ முயற்சி செய்யுங்கள். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.